இக்காலத்தில் இயேசு அனைத்து மக்களையும் சந்தித்து வருகிறார். இக்காலத்தில் இயேசு அனைத்து மக்களையும் சந்தித்து வருகிறார். அதனால்தான் பிற மத மக்களும் ஆலயத்தில் அவரை வந்திக்க வருகிறார். இயேசு இப்போது பாலைவனத்தையும் அருள் சோலை வனமாக்க மாற்றுகிறார், மாற்ற விரும்புகிறார். இயேசு இப்போது பாலைவனத்தையும் அருள் சோலை வனமாக மாற்ற விரும்புகிறார். அதனால்தான் அரபு மக்களும் இந்த தேவ பிரபுவின் பக்கம் திரும்புகிறார். இயேசு இப்போது பாலைவனத்தையும் அருள் சோலைவனமாக மாற்ற விரும்புகிறார். அதனால்தான் அரபு மக்களும் இந்த தேவ பிரபுவின் பக்கம் திரும்புகிறார். நாம் அறிந்த வரையில் திரு அவையை விட்டு பிரிந்தவரெல்லாம் திரும்பி வருகிறார். நம் அறிந்த வரையில் திரு அவையை விட்டு பிரிந்தவரெல்லாம் திரும்பி வருகிறார். விரும்பி திரு அவைக்கு திரும்பி வருவோருக்கு இயேசு திரு விருந்து தருகிறார். நாம் அறிந்த வரையில் திரு அவையை விட்டு பிரிந்தவரெல்லாம் திரும்பி வருகிறார். விரும்பி திரு அவைக்கு திரும்பி வருவோருக்கு இயேசு திரு விருந்து தருகிறார். லூத்தருக்கு தோத்திரம் சொன்னவரும் இன்று திரு அவைக்கு பாத்திரமானார். லூத்தருக்கு தோத்திரம் சொன்னவரும் இன்று திரு அவைக்கு பாத்திரமானார். இன்று அவர்கள் மரியன்னைக்கு இசைபாடும் வாத்தியமானார். பிலிப்பைன்ஸ் அன்று தொடங்கி இன்று வரை கத்தோலிக்க நாடு. பிலிப்பைன்ஸ் அன்று தொடங்கி இன்று வரை கத்தோலிக்க நாடு. இப்போது தாய்லாந்திலும் பெருகி வருகிறது கத்தோலிக்கர்களின் வீடு. பிலிப்பைன்ஸ் அன்று தொடங்கி இன்று வரை கத்தோலிக்க நாடு. இப்போது தாய்லாந்திலும் பெருகி வருகிறது கத்தோலிக்கர்களின் வீடு. இப்போது ஆங்கிலிக்கன் சபையும் தூங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. இப்போது ஆங்கிலிக்கன் சபையும் தூங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. இது நித்தியத்திற்கும் இருக்க போகும் சத்திய திரு அவையோடு இணைவதற்கு ஏங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. இப்போது ஆங்கிலிக்கன் சபையும் தூங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. அது நித்தியத்திற்கும் இருக்க போகும் சத்திய திரு அவையோடு இணைவதற்கு ஏங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. இயேசு தன் திரு அவையை பேதுரு என்ற பாறை மீது கட்டினார். இயேசு தன் திரு அவையை பேதுரு என்ற பாறை மீது கட்டினார். தன் திரு கரங்களால் அருள் வரங்களையெல்லாம் அதன் கூரை மீதே கொட்டினார். இயேசு தன் திரு அவையை பேதுரு என்ற பாறை மீது கட்டினார்.
தன் திருக்கரங்களால் அருள் வரங்களையெல்லாம் அதன் கூரை மீதே கொட்டினார். இது நமக்கு வாழ்வளிப்பவர் வரைந்து வைத்த வரலாற்று உண்மை. இது நமக்கு வாழ்வளிப்பவர் வரைந்து வைத்த வரலாற்று உண்மை. திரு அவையின் அருளாற்றில் குளிப்பதே நமக்கு நன்மை. இது நமக்கு வாழ்வளிப்பவர் வரைந்து வைத்த வரலாற்று உண்மை. அந்த திரு அவையின் அருளாற்றில் குளிப்பதே நமக்கு நன்மை.